எங்க ஊர் அம்மச்சியாவரம் நதியழகன்ற பையன் வந்து தேனிக்கு அம்மச்சியாவரத்துக்கும் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கியான். நேற்று காலையில அஞ்சு மணிக்கு புது பஸ் ஸ்டாண்டு காலை ஏற்றிட்டு போயிட்டு இற இறங்கி வரையில ரத்தினம் பஸ்ஸு நேருக்கு நேரம் மோதி ஆட்டோ நொறுங்கி போச்சு. அந்த பையனுக்கு கால் ஒடிஞ்சு போச்சு, தோல் பசை இறங்கிருச்சு, மண்டை இங்க இருந்து இங்க வரைக்கும் மூட்டு போட்டிருக்காங்க. நேற்று காலையில அஞ்சு மணிக்கு கொண்டு வந்து அட்மிட் ஆன பையனை இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு உனக்கு எல்லாமே நல்லா ஆயிருச்சு, நீ வீட்டுக்கு போ, உனக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்றாங்க. அது என்னான்னு எங்களுக்கு தெரியணும். ஆட்டாவும் போயிருச்சு. அந்த பையனால இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு கூட வேலை வெட்டி போக முடியாது. மூணு பிள்ளைங்க இருக்கு, கூலி வேலை செஞ்சு அன்னாடு கஞ்சி குடிக்கிறவங்க, அவங்களுக்கு நீதி வேணும். இது எதுனால அவனை டிஸ்சார்ஜ் பண்றாங்க எங்களுக்கு தெரியல.
தாயும் தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, எங்கள் வீட்டுல யாருமே இல்லை.
எங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, மூணு அக்கா இருக்காங்க. பூராமே அவனை நம்பித்தே நாங்க இருக்கோம்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன சொல்ல வரீங்க?
அவனுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அவன் சுகமாகணும். அவன் ஆட்டோ ஆட்டோ நொறுங்கி போச்சு, அவனுக்கு வாழ்வாதாரமே அதுதான். அவனுக்கு அந்த வாழ்வாதாரத்துக்கு பொழப்பு நியாயம் வேணும். இந்த மீடியாக்காரங்க தான் கேட்டு கொடுக்கணுங்கய்யா.
எங்களை கேட்டு.